Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Tirupattur மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு கோயிலை எங்கேயுமே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான சிறப்பு மிக்க ஒரு கோயிலை தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ இதனுடைய சிறப்பு அம்சங்கள், நம்ப முடியாத தகவல்கள் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம இதை ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு இதில் நாங்கள் என்ன சொல்ல வரோம், என்ன இருக்குது, இந்த கோயில் பற்றின முழு தகவல், எப்படி போகணும், எங்கே போகணும், யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வரலாம், என்ன நடக்கும், ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாராவது லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
அதாவது ஃபஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்து இருந்துச்சு. புத்து இருந்தபோது நாங்கள் வழிபட்டு வந்தோம். அதாவது என்னுடைய பர்சனலுக்கு மட்டும். நான் எப்படின்னா அந்த தெய்வ தேடலில் போயிட்டு இருந்தோம். தெய்வம்னா என்ன, கடவுள்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது ஒரு ட்ராவலில் போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்குன்னு ஒரு குரு கிடைச்சார். எப்படின்னா ஒரு அகோரி, அவர் காட்டுறவங்கள நான் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அப்படியே தேடலில் போயிருக்கும்போது அவர் கிடைச்சார். அவருக்கப்புறம் இந்த மாதிரி இங்கே இருக்காங்க, ஏதோ உன்னால் முடிஞ்சது 4 பேர் வந்து நல்லது நடக்கட்டும் அவங்களுக்காக செய் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்த ஒரு மட்டம் பண்ணி விட்டு மக்களுக்காக யார் வேணுனாலும் வந்து விருப்பப்படுறவங்க கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக விட்டுச்சு. விடும்போது என்ன ஆச்சுன்னா ஒருத்தர் வர்றது, கடவுளை கும்பிட்றது, வேண்டுதல், எனக்கு இந்த வேலை ஆகணும் அந்த வேலை ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறது. வேண்டுதல் வச்சு நல்லபடியாக நடந்து அந்த சூழல்லாம் கூட அவங்க கொண்டாந்து வச்சிருந்தாங்க வேண்டுதலில். அதுக்கப்புறம் என்னுடைய குலதெய்வம் அது Katteriamman, சரிங்களா. அந்த குலதெய்வத்தை இங்கே வர்றவங்க எப்படின்னா சில பேருக்கு ஆவறதில்ல, Katteriamman ஐ கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இங்கே வர்றவங்க ஒரு கோழியாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் விருப்பப்பட்டு அவங்க எடுத்து இங்கே செஞ்சு சாப்பிட முடியறதில்ல. ஏன்னா அந்த அம்மா ஆவறதில்லைன்றதுனால நம்ம அவங்களுக்கு பலி கொடுத்ததுனால நம்ம செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அதனால தான் அந்த அம்மாவை வந்து இப்போ தனியாக பிரித்து வச்சோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது என்னுடைய இங்கே வர்றாங்க இல்லையா மக்கள், தெய்வத்துக்கு வணங்குறதுக்கு வர்றவங்க தான் இது வரைக்கும் அதை டெவலப்மெண்ட் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு பாதி வேலை இருக்குது, அதையும் அவங்களே மக்களே எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 2 வருஷமாக ரன் ஆகிட்டு. Tirupattur மாவட்டம், ஜோலார்பேட்டை ஒன்றியம், Jain college, Vaniyambadi RD office பின்னாடி பேக் சைடு அப்படியே வந்தீங்கன்னா ஜெயின் காலேஜ் பின்னாடி ஜெயம் நகர். ஜெயம் நகருக்கு வந்தாங்கன்னாவே நேர கோயில் இருக்குது. அங்கேருந்து தான் இந்த மாலம். பட் அங்கேருந்து இங்கே ஏன் கூப்பிட்டு வந்தோம் இவங்களை தனியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் ஏதாவது ஹிஸ்ட்ரி பூர்வமாக பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துலேருந்து மட்டும்தான் இந்த அம்மாவை எடுக்க முடியும். இந்த அம்மா பேர் வந்து Katteriamman அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. இந்த அம்மாவுக்கு வந்து இப்போ நம்ம குழந்தை வளம் இல்லாதவங்களுக்கு, குழந்தைகள் எனக்கு பிறக்கல, ரொம்ப நாளாக இல்லை, கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லைன்றவங்க இவங்க இந்த அம்மா கிட்ட வந்து கேட்டிங்கன்னா நார்மலாகவே குழந்தை வந்து பிறக்குது. இந்த குழந்தை வரம் கொடுக்குறதுல இவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஒரு கடன் தொல்லை இருக்குது, அந்த கடன் தொல்லை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த கொஞ்ச நாள் எனக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் டைம் வாங்கி கொடுங்க அப்படின்னும் போது அந்த அம்மாளுக்கு வந்து நம்ம ஒரு குவார்ட்டர் ஒரு கோழியை ஊற்றிட்டு எனக்கு இன்னும் ஒரு 3 மாதம் டைம் வாங்கி கொடுங்க, நான் அவங்க கடத்தை கட்டிடுறேன் அப்படின்னும் போது அந்த 2 மாதம் 3 மாதம் வந்து டைம் வாங்கின்னு போயிருக்காங்க. அந்த மாதிரி நிறையா பேருக்கு நிறைய நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அம்மாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்தில் நல்லா செய்வாங்க. அமாவாசை பார்த்தீங்கன்னா அமாவாசை சாயந்தரத்தில் நல்ல ஒரு பூஜையாக இருக்கும், நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதுனால மக்கள் வந்து சில பேர் Katteriamman கும்பிடாதவங்களும் வராங்க போகிறாங்க அப்படின்றதுனால அங்கேருந்து பிரித்து கொண்டாந்துருக்கோம். இன்னும் 8 பேர் கோயில் கட்ட வேண்டியதாக இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு இந்த அம்மா கோயிலில் தான் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு 3 மாதம் தான் ஆகுது. இன்னும் பாதி வேலை அப்படியே இருக்குது. இந்த பாதி வேலையை முடிச்சிருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 தெய்வங்கள் இருக்குது. 9 தெய்வங்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் கும்பிடணும், அதனால் விநாயகர் வச்சுருக்கேன். காலபைரவர் இருக்கார், சிவபெருமான் வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 18ஆம் படி கற்பூர் வச்சுருக்கோம். எல்லை முனியப்பன் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே அப்படியே மேலேக்கு வந்தீங்கன்னா எல்லை காளியம்மன் இருக்காங்க, நாகலம்மா இருக்காங்க, மலையனூர் அங்காளேஸ்வரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம Katteriamman இருக்காங்க. இந்த 9 தெய்வங்களுக்கு தான் இந்த இடத்த விட்டு வச்சுருக்கோம். பட் படிப்படியாக கட்டணும். இன்னும் சில காலங்களில் முடிச்சிருவோம். ஒரு 3 வருஷத்தில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு சிறப்பாக செய்யணும். இது எப்படின்னா எல்லாரும் கட்டுற மாதிரி இல்லாமல் எங்கள் கோயில் எப்படின்னா இயற்கையை சார்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக ஃபுல்லாக மூலிகை, அந்த மூலிகை சம்மந்தப்பட்டு மூலிகை மரங்கள், தெய்வங்களுக்கு எந்தெந்த மரம் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி மூலிகையும் மரங்களும் சேர்த்து ஒரு மாதிரி ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கணுன்றது எங்களோட எண்ணம். அதுக்கு தகுந்து தான் நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சில கோயிலுக்கெல்லாம் வந்து இவங்க வரக்கூடாது இவங்க வரக்கூடாதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இங்கே எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. யார் வேணுனாலும் வரலாம். இப்போ திடீர்னு ஒரு குழந்தை பயந்துக்குது, அந்த குழந்தைக்கு ராத்திரியில் அழுது அப்படின்னும் போது இந்த அம்மா கிட்ட வந்துட்டு அவங்க ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு கும்பிட்டு அதை எடுத்துன்னு போய் கற்பூர ஊதுபத்தி ஏற்றினாவே அந்த குழந்தை அழுறதை நிற்க வச்சிரும். இந்த அம்மா கிட்ட இருக்கிற ஒரு பொட்டை எடுத்து வச்சாவே அந்த குழந்தைய எந்த ஒரு துஷ்ட சக்தி இருந்தாலும் உடனே விலகிரும். சரிங்களா? அதே மாதிரி வயசானவங்களோ வயசு பசங்களோ யார் வேணுனாலும் வரலாம், யார் வேணாலும் கும்பிடலாம். அவங்க மன ஆறுதல் கிடைக்கல அந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு 3 அமாவாசைக்கு வந்து போனால் போதுமானது. 3 அமாவாசையில் அவங்களுடைய பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் 30% தீர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கையோடு வந்து ட்ராவல் பண்ணலாம்.